Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு நடக்கப் போகின்ற மிக நல்ல விஷயங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களில் இந்த கோச்சார கிரகங்கள் ரீதியாக நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற தலைப்பை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கும்போது ஆரம்பத்தில் சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் இருப்பார். இந்த மாதம் கிட்டத்தட்ட அதற்கு பிறகு என்ன பண்ணுவார்னா, பாதிக்கு பிறகு அவர் கன்னி ராசிக்குள்ளே வந்துடுவார். அப்போ சூரிய பகவான் இந்த மாதத்தில் எப்பொழுதுமே ஆங்கில மாதம் என்றாலே சூரிய பகவான் இரண்டு ராசிக்குள்ள தன்னுடைய பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடு ஏற்படும். அப்போ இந்த கிரகங்கள், கோச்சார கிரகங்களாகிய 9 கிரகங்கள், இந்த 9 கிரகங்களுடைய சூழ்நிலையில் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மிக நல்ல விஷயங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். mithuna rasi அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன, என்னென்ன விஷயங்களை நம்முடைய மிதுன ராசிக்காரங்க வெற்றி பெற போகிறாங்க, எந்தெந்த விஷயங்களை மிகப்பெரிய அதிகமான மகிழ்ச்சியை சந்திக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, mithuna rasi அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் புதிய வீடு மனை வாங்குறதுக்கான அமைப்புள்ள மாதம். இதுதான் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணணும்னு இந்த மாதம் பண்ணணும். ரொம்ப நாள் ஆச்சுங்க, வீடு கட்டி 15 வருஷம் ஆச்சு, 20 வருஷம் ஆச்சு, இல்லை 5 வருஷம் ஆச்சு, அல்லது பெயிண்ட் அடித்து 3 வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லி இதை கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்ணலாமா, இதை ஆல்ட்ரேட் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்குமா, அதுக்கான தொகை கிடச்சிருமா, கை வச்சா பெரிய தொகை, சின்ன தொகைலாம் கிடையாது, பெரிய தொகையாக இருக்கே, இது எப்படி ஆல்ட்ரேஷன் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மிதுன ராசிக்கு கிரகங்கள், கோச்சார கிரகங்கள் உங்களுக்கான வாய்ப்பை கொடுப்பதற்கான பாக்கியம் உண்டாகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயத்தையும் நம்ம தெளிவாக பார்க்க முடியும். நம்மளுடைய mithuna rasi அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி உண்டு. எவ்வளோ நாள் தான் போராடிக்கிட்டே இருக்குது, ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையை கையில் வைக்க முடியல.
எவ்வளோ வருமானம் வருது, வரவு அதிகமாக வருது, வரவுக்கு ஏற்ற மாதிரி செலவு இருக்குன்னா செலவு பல மடங்காகுது. அப்போ வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படிங்கிற மாதிரி செலவு போய்கிட்டே இருக்கும்போது இது எப்படி கண்ட்ரோல் பண்ணுவது? பக்கா பிளான் போட்டு கூட கண்ட்ரோல் பண்ண முடியலையே. அப்போ இதற்கான தீர்வு எங்கே இருக்குது, இதற்கான ஒரு செயல்பாடு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்மளுடைய மிதுனராசி என்பவர்களுக்கு உறுதியாக கோச்சார கிரகங்கள் அமைப்பின் ரீதியாக சொல்லும்போது வெள்ளிக்கிழமையில் பெருமாள் கோவிலில் உள்ள ஆஞ்சநேயருக்கு வழிபாடு செய்ய வேண்டும். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி நீங்கள் வழிபாடு செய்யும் பட்சத்தில் உறுதியாக தடைகள், கவலைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் வாசம் பெஸ்ட் ஆப்ஷன் அப்படிங்கிற மாதிரி கிரகங்கள் ரீதியாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது ஆஞ்சநேய பகவானுடைய ஆசீர்வாதம் மூலமாக. அதேபோல் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களில் யாரெல்லாம் திருமணத்துக்கான முயற்சிகள் இருக்கீங்களோ, பண்ணாலும் அலையிறான்ப்பா, எப்பா சாமி என்னால் அலைய முடியல, என் பொண்ணுக்கு கல்யாணம் முடிக்க அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். அதே போல் சில நபர்கள் வந்து மிதுன ராசிக்காரங்களே அவங்களுக்கே கல்யாணம் முடிக்காமல் லேட் மேரேஜில் உட்காந்துருப்பாங்க. அப்போ இந்த கல்யாணத்துக்கான விஷயத்தை இயக்கிடலாமா, எப்படி இயக்குவதுன்னு தெரியலையே, கல்யாணம் முடிஞ்சால் சந்தோஷம், கல்யாணம் எப்படி இயக்குவது அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு இருக்குன்னா, இந்த கிரக அமைப்பு ரீதியாக கோச்சார கிரகங்கள் ரீதியாக உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்யும் பட்சத்தில் உறுதியாக நம்முடைய மிதுனராசி அன்பர்களுக்கு திருமண பாக்கியத்தை நடத்தி கொடுப்பதற்கான பாக்கியம் உருவாகும். சரி, ஓகே, இப்போ திருமண பாக்கியத்துக்குரிய விஷயங்களை நடத்தி வைக்க ஒரு பாக்கியம் உருவாகுது. அப்போ அந்த திருமணம் வாய்ப்பு உண்டா, நடந்துருமா? இது ஒரு கேள்வி வைப்போம் பார்த்தீங்களா. அப்போ இது வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்ல முடியும். அப்போ நடந்துருமா, நடக்காதா? எப்போ திருமண வாழ்க்கை, எப்போ திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயத்தை முயற்சி எடுக்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி வருதுன்னா, நீங்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டு உங்களுடைய ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த பொது பலன்களில் நம்ம சொன்ன அத்தனை விதமான விஷயங்களும் உங்களோட லைஃப்பில் ஒரு டேர்னிங் கொடுக்கும். சொந்தமாக ஒரு இடமாச்சும் வாங்கி போட்டேனப்பா, பில்டிங் கட்டணும் இல்லையோ, சொந்தமாக ஒரு இடம் வாங்கி போட்டேன், கொஞ்சமாச்சும் பரவாயில்லப்பா அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இந்த கிரக அமைப்பு ரீதியாக இருக்கிறது. அது இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணுன்னா, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிகமாக ஈடுபடுவீங்க. உங்களுக்கு நாத்திகம் என்பது பிடிக்கவே பிடிக்காது. ஆன்மீகம்தான். நான் எந்த தெய்வத்தை கும்பிடணும் அந்த தெய்வத்தின் பற்றுள்ளவன் அப்படிங்கிற அமைப்பை தான் நம்முடைய மிதுன ராசிக்காரங்க வச்சுருப்பாங்க.
இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே யாரெல்லாம் கம்ப்யூட்டர் ஃபீல்டில் வேலை பார்க்காங்களோ, கம்ப்யூட்டர் சார்ந்து தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை பயணிக்கிறாங்களோ, அத்தனை விதமான மிதுனராசிக்காரங்களுக்கும் பாக்கியம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு, சிறப்பான வெற்றி உண்டு என்பதை இந்த செப்டம்பர் மாதம் பதிவுகள் மூலமாக உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன்.
காலபுருஷனுக்கு மூன்றாம் ராசியான mithuna rasi உபஜய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஸ்தானம். இந்த mithuna rasi அன்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா நிறைய விஷயத்துல முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய ஒரு தேடல்கள் அப்படின்றது இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த இடத்துல இருந்து நிறைய கத்துக்கணும், இந்த விஷயத்த நிறைய கத்துக்கணும். சின்ன வயதாக இருந்தாலும் சரி, இந்த mithuna rasi என்பவர்கள் சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, அந்த விஷயங்களை படிக்கிறதுல ஸ்டாப் பண்ணவே பண்ண மாட்டாங்க. நிறைய புத்தகங்களை படிக்கிறது, அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை கேட்டுக்கிட்டே இருக்கிறது, இந்த ஒரு ஹேபிட்டை வந்து எந்த ஒரு ஏஜ்லயும் இவர்கள் ஸ்டாப் பண்ணவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த எல்லா விஷயத்திலயும் நிறைய நாலேஜ் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான தேடல்கள் இவர்களுக்கு அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். எல்லா இடத்துலயும் வெற்றிகள் அப்படின்றது இவர்கள் ஈஸியாக பெறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது இந்த mithuna rasi என்பர்களுக்கு. ஆனா அந்த ஈஸியா பெறதுல இவர்களுக்கு இஷ்டமே இருக்காது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நிறைய விஷயத்துல நம்மளுடைய இன்வால்மெண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஹார்ட் ஒர்க் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்தை நோக்கி தான் பயணிக்கக்கூடியவர்கள் இந்த mithuna rasi என்பர்கள். இந்த மிதுன ராசியில மிருகஷீரிடம் நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், அடுத்து புனர்பூசம் நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரத்தையும் உள்ளடக்கியதுதான் இந்த mithuna rasi. இந்த மிதுன ராசிக்கு அதிபதி புதன். புதன்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக சில நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் இந்த புதன்ற கிரகம் தான். ஆனா அந்த புதனாகப்பட்டவர் சின்ன சின்ன கடன்களையும் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு காரக கிரகமாக இருக்கும். இந்த mithuna rasi அன்பர்கள் யாரெல்லாம் அந்த ஒரு குடும்பத்துல இருக்கிறாங்களோ அவர்கள் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்துல கடன்றது கண்டிப்பாக இருக்கும். அவர்கள் எப்போ அந்த வீடு, இந்த மிதுன ராசியே இல்லாம இருக்கு ஒரு வீடு, ஒரு ஃபேமிலியில மிதுன ராசியே இல்ல, யாராவது ஒரு திருமணமாகி அந்த மிதுன ராசிக்கு உள்ள வராங்க அப்படின்னாலே அந்த ராசி என்பர்கள் வந்ததுல இருந்தே பாத்தீங்கன்னா அந்த கடனும் சேர்ந்து பயணிக்க ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு இந்த மிதுன ராசிக்கும் கடனுக்கும் மிக ஒரு நெருங்கிய ஒரு உறவு, நெருங்கிய ஒரு பொருத்தம்ன்றது அதிகமாக இருக்கும். அதனால இந்த மிதுன ராசிக்கு அதிபதி அந்த புதனாக இருக்கிறதுனால எதையுமே எளிதாக கிரகிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது இந்த மிதுன ராசிக்கு இருக்கும். இந்த mithuna rasi என்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரன் இந்த ராசி அதிபதியாகப்பட்ட அந்த புதன் உங்களுடைய 3ஆம் இடமான அந்த உபஜய ஸ்தானத்துல இருக்கிறார். அப்புறம் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி போறார். இந்த 4ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி போகும்போது அங்க உச்சம் பெற்ற அந்த புதனாக இருக்கும்போது நிறைய வசதி வாய்ப்புகளை நீங்களே அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த mithuna rasi என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த mithuna ராசியில பாத்தீங்கன்னா எந்தெந்த கிரகங்கள்லாம் சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது புதன், செவ்வாய், ராகு, அடுத்து குரு, இந்த 4 கிரகங்களும் சம்பந்தப்பட்டதுனால எப்போதுமே இவர்களினுடைய எண்ணங்கள் பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக இருக்கும். ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு இந்த mithuna rasi அன்பர்கள் நினைச்சாங்கன்னா அந்த வீடு பாத்தீங்கன்னா பெரிய பேலஸா இருக்கணும் தான் இவர்கள் மேப்பே போடுவாங்க. இந்த இடத்துல கிச்சன், இந்த இடத்துல பெட்ரூம், இந்த இடத்துல ஸ்விம்மிங் பூல் இப்படின்ற மாதிரியான ஒரு பிரம்மாண்டத்தை எப்போதுமே அதிகமாக நேசிப்பவர்கள் நம்ம mithuna rasi என்பர்கள். அந்த பிரம்மாண்ட அமைப்பு இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு மேலும் கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த நேரத்துல நீங்க வீடு கட்டணும்னு ஒரு முயற்சி செய்தீங்க அப்படின்னா அது எல்லாமே சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. அடுத்து இந்த காலகட்டம் உங்களுக்கு காதல் போன்ற ஒரு விஷயங்கள்ல கொஞ்சம் முரண்பாடுகள் வரும். ஏன்னா உங்களுடைய ராசியில அந்த செவ்வாய்ன்ற கிரகமும் சம்பந்தப்பட்டதுனால அந்த செவ்வாய் இந்த ராசிக்கு 5ஆம் இடத்துல இந்த மாதம் பெயர்ச்சி ஆகி போகிறதுனால கண்டிப்பாக அந்த காதல் போன்ற விவகாரங்கள்ல கொஞ்சம் கருத்து வேறுபாடு, குழந்தைகள் பாக்கியத்துல ஒரு நல்ல வளர்ச்சி அப்படிலாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நிறைய mithuna rasi அன்பர்களுக்கு உங்களுக்கு திருமண உறவுகள்ல உங்களுக்கு சரியான ஒரு புரிந்துணர்வு அப்படின்றது இல்லாம இருக்கு. ஏன்னா ஏற்கனவே நிறைய ஒரு தேவையில்லாத ஒரு கெட்ட பெயர், தேவையில்லாத அவமானங்களை சந்தித்து கொண்டு இருக்கின்ற இந்த mithuna rasi என்பர்கள் இப்ப அந்த திருமண உறவுல உங்களால சில விஷயங்களை புரிஞ்சு நடந்துக்கவே முடியல. இதனால உங்களுக்கும் உங்களுடைய கணவருக்கும் இல்ல உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் தேவையில்லாத ஒரு கருத்து வேறுபாடுகள்ன்றது அடிக்கடி வந்துட்டு போகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த செப்டம்பர் மாதம் அதுக்கெல்லாம் எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய பிடிவாத குணம் அப்படின்றது இந்த காலகட்டம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால மற்ற எதிர் நபர்கள் உங்களுக்காக சாதகமாக அவங்களுடைய சூழ்நிலையை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது. இந்த mithuna rasi என்பவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு மாதம். தொழில் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள், உங்களுக்கு வெளிநாடு ஆர்டர்ஸ் எல்லாம் நிறைய கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த தொழில்ல நிறைய ஒரு நல்ல ஒரு முதலீடு, அடுத்து உங்களுக்கு தேவையான ஒரு பொருட்கள், மூலப்பொருட்கள், இது எல்லாத்தையுமே ஸ்பான்சர் பண்ணக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு அந்த தொழில்ன்றது ஒரு பிராண்டிங்கா ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த mithuna rasi என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல இந்த mithuna rasi என்பர்கள் திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை. இது நாள் வரைக்கும் திருமண உறவுகள்ல தேவையில்லாத ஒரு திருமண முயற்சிகள்ல தேவையில்லாத அவமானங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடு இருக்கோ இல்லையோ அதை கேட்டு கேட்டு உங்களையே அசிங்கப்படுத்துறது, இந்த மாதிரியாகலாம் நிறைய அவமானங்களை சந்தித்த இந்த mithuna rasi என்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து நல்ல வளர்ச்சி தரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். திருமண முயற்சிகள்லயும் ஒரு துரிதமான ஒரு செயல்பாடுகள், ஒரு மாதத்திலேயே உங்களுக்கு மிக துரிதமாக திருமண ஏற்பாடுகள் நடந்து திருமணமே முடியக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக திசாபுத்தி பலன்கள் நல்ல ஒரு பலன்களாக இருக்கு. உங்களுக்கு சுக்கிர திசை ஒரு சுக்கிர திசையாக இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திசா குரு திசை இந்த மாதிரியான திசாபுத்திகளாக இருக்கு அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். திசாபுத்திகள் உங்களுக்கு மோசமான ஒரு நிலையில இருக்கும்போது தேவையில்லாத வேலை இழப்புகள் இந்த காலகட்டத்துல வரும். அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத வேலை இழப்புகள், அடுத்து உங்களுடைய குடும்பத்துல தேவையில்லாத பிரிவினைகள், இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால உங்களுடைய சுய ஜாதக ஜனனகால பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.